சுதந்திரத்துக்கு முந்தைய காலத்துல தங்க சொந்த ஊர்லயே தாழ்த்தப்பட்ட மக்கள் அந்த குளத்துல தண்ணி எடுக்க கூடாது, குளிக்க கூடாதுன்னு அறிவிக்கப்படாத சட்டம் இருந்த காலம் அது. ஆடு மாடெல்லாம் கூட குளத்துல வாய் வச்சு குடிக்கும் போது ஆறு அறிவு படிச்ச மனுஷன் குளிக்க கூடாது, தண்ணி எடுக்க கூடாதுன்னா என்னடா நியாயம்னு அருவா ஒன்ன கையில எடுத்துக்கிட்டு ஐயனார் மாதிரி ஆலமரத்தடியில உட்கார்ந்து அவங்களும் குளிப்பாங்க, தண்ணி எடுப்பாங்க. தடுக்க வர்றவன் எவனா இருந்தாலும் ரெண்டு துண்டமாயிருவீங்கன்னு அந்த காலத்திலேயே ஜாதிய வன்மத்தை சுக்குநூறா தகர்த்தெறிஞ்சவர் மிஸ்டர் படையாட்சி. ஊரை காத்த படையாட்சிக்கு அவர் மனசுக்குள்ள ஒரு லட்சியம். தன்னுடைய ஒரே மகன் ஜெயராமனை நாட்டை பாதுகாக்கிறதுக்காக மிலிட்டரிக்கு அனுப்பிச்சார். அங்க அவருக்கு ராணுவ விமானத்தை பழுது பார்க்கிற வேலை. மெட்ராஸ் தாம்பரம் ரெஜிமெண்ட்ல அவர் வேலை செய்யும் போதுதான் அவருடைய உறவுக்கார பெண் கல்யாணிக்கும் அவருக்கும் திருமணம் நடந்துச்சு. அப்ப அங்க வச்சு பிறந்தவர் தான் குரு என்கிற குருநாதன். கடைசியா ஜார்க்கண்ட்ல வேலை செய்யும் போதுதான் ஜெயராமன் ரிட்டையர் ஆகிறார். அப்ப குருவுக்கு 11 வயசு. ஜெயராமன் தனது சொந்த ஊரான காடுவெட்டிக்கு வர்றதும் உள்ளாட்சி தேர்தல் அறிவிக்கிறதும் ஒரே நேரத்துல நடக்குது. ஊர் நிலைமை சரியில்லைங்கிறத உள்வாங்கின அவரு தேர்தலில் நிக்க முடிவெடுக்கிறார். அவர் உறவுமுறைக்காரரான ரவிச்சந்திரன் ஏற்கனவே 2 முறை ஜெயிச்சவன்னா தேர்தலில் நீ நிக்க கூடாதுன்னு ஜெயராமனை மிக கடுமையா இருக்கிறார். இது வரைக்கும் ஜெயிச்ச நீ ஊருக்கு என்ன செஞ்ச கிழிச்சேன்னு சொல்லி அதை நிராகரிச்சுட்டு தன்னோட சமூகத்து மக்கள் ஓட்டு மட்டும் இல்லாம பெருவாரியான பட்டியல் சமூகத்து மக்களோட ஓட்டையும் வாங்கி ஜெயிச்சு சேர்மன் ஆகி தனது தந்தை மிஸ்டர் படையாச்சி போலவே ஊருக்கு ஒரு உயிர் வேலியா நின்னாரு ஜெயராமன். எல்லாரும் படிச்சுட்டா ஏற்றத்தாழ்வு இருக்காதுன்னு ரிட்டையர்மெண்ட்ல தனக்கு கிடைச்ச பணத்தையும் பஞ்சாயத்து போர்டுல போராடி வாங்கின நிதியும் சேர்த்து ஊர் ஓரத்துல ஒரு பள்ளிக்கூடம் கட்டினாரு ஜெயராமன்.